வணக்கம். நம்ம முத்திரை வைத்தியம் முத்திரை வைத்தியம் அப்படிங்கிற சேனலில் முத்திரையை பற்றி நிறையா பார்த்துக்கோம் இல்லையா? அதில் இப்போ நான் மருதமலை முருகன் கோயிலுக்கு வந்திருக்கிறேன். அந்த கோயிலில் நீங்கள் ஒரு விக்கிரகத்தை போய் பார்த்தீங்கன்னா முத்திரை வந்து இப்படி இருக்கும். இப்படி இருந்ததுன்னா அது வந்து காற்று பூதத்தை அங்கே அதிகமாக ரிசீவ் பண்ண அர்த்தம். காற்று பூதத்தை உங்களுக்கு வந்து ரிசீவ் பண்ணி கொடுக்கக்கூடிய கோயில் இது. அந்த சக்தி வந்து உள்ளே இருக்குதுன்னு சொல்கிறதுக்காக தான் அது. அதில் இப்படியே இருக்கும். எங்கே இருக்கும்னா துவாரபாலர்கிட்ட வந்து இருக்கும். இது என் நண்பன் ராஜேஷ் மூலமாக எனக்கு தெரிஞ்சுது, சரிங்களா? அப்புறம் நிறைய முத்திரை விஷயத்தை படிக்கும்போது அவன் சொன்ன உண்மை நிறைய புரிய ஆரம்பிச்சது. ஸோ எந்த கோயிலுக்கு போனாலுமே அந்த கோயிலில் எப்படி விக்கிரகம் இருக்குன்னு பாருங்கள். அந்த விக்கிரகம் இருக்கிறத பார்த்துட்டு நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி அங்கே வழிபாடு செய்யும்போது அந்த தன்மையோட சக்தி ஜாஸ்தியாக வரும். அப்போ இந்த விஷயத்தை நீங்கள் எவ்வளோவுக்கு எவ்வளோ உள்வாங்கி செய்கிறீங்களோ அந்தளவுக்கு முத்திரைங்கிறது அவ்வளோ அற்புதமாக வேலை செய்யும். முத்திரை மூன்று விதமான திரையை நீக்கி உங்கள் வாழ்வை வளமாக்கக்கூடியதான் இந்த முத்திரையோடது, சரிங்களா? அப்போது இந்த முத்திரை வைத்தியம் அப்படிங்கிறதுல இன்றைக்கி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் இதுதான். இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த முத்திரை விஷயத்தை கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டு ஆன்லைன் மூலமாகவும் நேரடியாகவும் கற்றுக்கலாம். வீடியோ தொடர்ந்து பார்த்தாலும் அது மூலமாக நீங்கள் கற்றுக்க முடியும். நன்றி, வணக்கம். குருவே நம, தந்தையே நம.